ஏய் கொம்பு பிடிக்காத. ஆறுமடா ஆறுமடா. Super super. ஏய் அது ஒரு ஆளுக்கு எப்படி பேர் இருக்கான் பாரு ஆளு. ஒரு Maadu பிடி Maadu. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். டை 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 நொறுக்குங்க. ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட. தங்க காசியா, தங்க காசு, தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க காசு. ஒரு ஆளு, ஒரு ஆளு. Super super super. விடுறா தம்பி. Maadu பிடி Maadu.
ரெடியா இருக்கு பாத்துக்க.
ரெண்டு ரெண்டு ஆறு மணி ஆறு
என்னத்த இடிற? ஆறு மணி உட்காந்துருக்காங்க, எதுக்கு இடிற?
ஆறு Maadu பிடி Maadu. வாடா சிங்கம். நல்ல Maadu கெடுத்ததே நீங்க. மாட்டின் பேர் செலக்காடு.
பவுன்சர்ஸ் அப்படியே அப்படியே அனுப்பிச்சு விடுங்க.
கோண கொம்பு வருது. டை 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 நொறுக்குது நொறுக்குது. Super super super. தங்க காசு. இந்த மாடுக்கு தங்க காசு. குடி. Super super super. தம்பி விட்டுறாங்க, தம்பி தம்பி விட்டுறாங்க. Maadu பிடி Maadu வா. அந்த சிங்கத்தை வர சொல்லு. ஐயா அந்த அந்த எழுப்பு கொண்டு போய் பார்த்துக்க. ஒன்றரை கிலோ எடுத்துக்கிட்டு எம்பிடி சொன்ன பார்த்துட்டு பார்த்துட்டு விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. Maadu பிடிமா.
தம்பி, இந்த வாலண்டியர்ஸ், அதாவது நம்ம பேட்ச் போட்டு அளவுக்கு Jallikattu நம்ம எல்லாருமே பார்க்கணுங்கிற ஒரு ஆசை தான்.
ஆர்ஜிவி காலி. நீ தொட்டா காலி. ஆர்ஜிவி காலி. ஒரு அண்டா செட்டு, ஒரு அண்டா செட்டு.
இருந்தாலும் நல்லா நடத்தணுங்கிறது நம்ம Jallikattu பேரவையோட நோக்கம்.
சூப்பர் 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 சூப்பர்.
அதனால வந்து நீங்க எல்லாருமே கொஞ்சம் உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Maadu பிடி Maadu. விருது பண்ணகுடி புறவு பிராசு Maadu. வேதா. டேய் தம்பி, என் தளபதி எச்சரிக்கை. அண்டா குளோஸ். போடா. அரிசி ஊற்றி தான் வைக்க முடியும், தண்ணி ஊற்றி வைக்க முடியாது. Maadu பேரு வினோத் சர்வா, மதுரை மாவட்டம் கேஆர்ஜி எம் பிரஸ். சூப்பரா சூப்பரா. Maadu வெற்றி பெற்றது. உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு அண்டா செட்டு. புதுக்கோட்டை மாவட்டம் சோண்டாம்பட்டி காசி தொண்டைமான் Maadu. Super super. Maadu வெற்றி பெற்றது, Maadu வெற்றி பெற்றது. கேசவன் Maadu. மாட்டின் பேர் ஆதிரா. ஹைகோர்ட் பத்திரங்களுக்கு கோயில் மாடியா. ஒரு அண்டா செட்டு.
Super super super. Maadu வெட்டி விட்டு Maadu சரியா ஒய்யாட பட்டி தானே. Super super. ஒரு அண்டா அண்டா சட்டியா கோவை நிர்மல் குமார் Maadu சார்பாக கோயல்பட்டி ஏடு தாஸ் கிங்லிஸ் Maadu சண்டியர் சவல Maadu வெற்றி விட்டது. தம்பி தம்பி வாங்க. மதுரை மாவட்டம் யானைமலை புதுப்பட்டி சிறுத்தை கனி Maadu வருது, ஓடிப்போ. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மதுரை மாவட்டம் யானைமலை புதுப்பட்டி சிறுத்தை கனி மாடியா. மாட்டின் பேர் காளி, நீ தொட்டா காளி. Maadu வெற்றி விட்டது. விடுறாங்க தம்பி, அருமை அருமை. Maadu புடி Maadu. பி ஆர் Jallikattu பிறகு பொய்யாமணி சார்பாக திருச்சி மாவட்டம் சோக்காளி சோக்காளி பேபி மாடியா. சோக்காளி பேபி Maadu. ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. சோக்காளி பேபி Maadu பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி, ஒரே ஒரு ஆள் பிடி. சூப்பர். Maadu வெற்றி விட்டது. அந்த பரிசு வாங்கி. பி ஆர் மணி மதுரை மாவட்டம் வளையங்குளம் டாக்டர் வளர்ச்சி மாடியா. ஒரு தங்க காசு. அழகுடா அழகுடா. Super super super. Maadu பிடி Maadu.
மதிய உணவு இலவசமாக ஏற்பாடு செய்துள்ளார். ஆகவே அனைவரும் உணவருந்து செல்லுமாறு.
அந்தமான் மணிபாஸ்கர் நினைவாக சிவகங்கை சீமை கண்டவராயன்பட்டி சீமான் முரசு குரால் Maadu. ஒரு ஒரு அண்டா செட்டு. ஆத்தி மாட்டுக்காரிக்கே ஓட்டையா. Maadu வெட்டி விட்டு அண்ணன் தானே கட்டையா பிடிக்கிற அழகு பிடிச்சிட்டு போற.
அப்படியே கூட்டி போயிருப்பா.
விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு. Super super super. Maadu triple K ஹாலிடேஸா கார்த்திகேயன் சார்பாக காலாப்பூர் கே பி சக்தி பிரசோட புல்லட்டியா. புல்லட்டு வெள்ளை புல்லட்டு. Maadu பிடி Maadu. வெள்ளை புல்லட்டை ஓட்டு வெள்ளை Maadu. வேந்தமடி சர்ம விஜயகுமார். அடடடடடடடா.
தம்பி தம்பி ஏப்பா ஒரு நிமிஷம் Maadu நிப்பாட்டுங்க. நான் நான் வெளியே போங்க.
ஏய் லூசாடா உனக்கு அந்த பச்சை தம்பி.
அவுட் சைட் அந்த பச்சை சட்டையை வெளியேத்துங்க. அவுட் சைட் அவுட் சைட் இந்த Maadu.
கொலோசரி
லத்தியை காமிச்சு அனுப்பிச்சு விடுப்பா, Maadu போய் நிக்காம ரன்னிங்ல.
எந்த ஊர் மாடுன்னே தெரியல. சூப்பர் மாடுடா, சூப்பர் Maadu. Maadu வெட்டி விடுறது. எந்த ஊர் மாடுடா? ஆமா, இப்ப சொல்லு. அவங்க டேய் குண்டு தம்பி, Maadu வெட்டி விட்டுறது. சிவகங்கை சீமை பூங்குன்ற நாடு காவனூர் ஒரு அண்டா set. Super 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 super. Maadu பிடி Maadu. ஒரு ஒரு எட்டு தள்ளி போங்கடா டேய். Maadu பிடிக்கிறோம், ஒரு எட்டு தள்ளி போங்கடா. சண்டியர் Maadu, தளபதி முருகேசன் சார்பா வந்த Maadu.
சரி சரி.
ஒரு அண்டா செட்டு, ஒரு அண்டா செட்டு.
டாடா டாடா ஏஸ் பவுன்சர்ஸ் அப்படியே லெஃப்ட் பக்கம் மாறுங்க. டாடா ஏஸ் பவுன்சர்ஸ் அப்படியே லெஃப்ட் கேலரிக்கு போங்க.
ஜெகதீசன் போர்படி வெள்ளோடு சண்டியர் Maadu.
டாடா ஏஸ் பவுன்சர்ஸ் அப்படியே மாறிக்கப்பா, லெஃப்ட் கேலரி.
Maadu பிடி Maadu. ஒரு அண்டா செட்டு. தொட்டுப்பா, Maadu திரும்பிடுச்சுன்னா பரிசுகள் மாற்றி தரப்படும். ப்ரமோஷன் கோவை மாவட்டத்தில் விளையாட விளையாட பரிசுகள் கூட்டி தரப்படும். ப்ரமோஷன் தான். Super super. அந்த மல்லிகை போச்சு எவ்வளவு ரசிச்சு கொண்டு வந்திருக்காரு. Maadu வெட்டி விடுறது. கரையுடன் எட்டு கத்தி. Tie tie tie. Super super. ஐயப்பா, மாட்டுகள் தொட்டு தட்ட போடுறா. ஐயா சூப்பர். நல்லா தட்டு, கொஞ்சம் பார்த்து தட்டு. இடத்த மாத்தி தட்டிடுறா சாமி, அப்புறம் ஃபேமிலி பிளானிங் ஆகி போயிரும். ஆமா, பி ஆர் Jallikattu பேரவை மதுரை குளம் டாக்டர் அழகர் சாமி மாடு ஓடி போ, ஓடி. மாட்டை பிடிச்சா Maadu புரியாமடா. சூப்பர் சூப்பர். தங்க காசு கொடுத்துருங்க. Maadu வெட்டி விடுறது. பேர் காட்டான் தம்பி, மாட்டின் பேர் காட்டான்.
இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் இடம் விடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விஐபி கேலரியில ஒரு மணி நேரத்துக்கு மேல பார்த்தவங்க தயவு கூர்ந்து கீழே இறங்கி மற்றவர்களும் பார்க்க ரொம்ப நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேல இருந்த அண்ணா அவங்களை மட்டும் கொஞ்சம் கீழே இறக்கி விடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு ஒரு அண்டா செட்டு. Maadu வெட்டி விடுறது. ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. பி ஆர் Jallikattu பேரவை கருப்பு கார் பி ஆர் தளபதி Maadu ஒரு தங்க காசா.
சரி சரி.
மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. கருப்பு கார் பி ஆர் தளபதி Maadu. Maadu வெட்டி விடுறது. தம்பி தங்க காசு எடுப்பாங்க.
இந்த பவுன்சர்ஸ் பவுன்சர்ஸ்
தங்க இருக்குது தம்பி, கழுத்தை பிடிச்சா செல்லாதுன்னு சொல்லி Maadu வெட்டி விடுறது. தம்பி அவருக்கு Maadu வெட்டி விடுறது.
எல்லாம் கனி வாடி கலெக்ஷன் ஏரியா வரைக்கும் அனுப்பிச்சு விட்ருங்க. அப்படியே ரைட் சைட்ல மாறுங்க,
பி ஆர் Jallikattu பேரவை மதுரை மாவட்டம் K R G M Firoz அண்ணே அந்த வாங்கி போறேன் பாருங்க, அந்த வாங்கி போறேன் பாருங்க.
அனுப்பிச்சு விடு. கலெக்ஷன் பாயிண்ட் வரைக்கும் அனுப்பிச்சு விட்டுருங்க அப்படியே.
பண்ணகுடி புறவு பிராஸ் Maadu வேதா. டேய் தம்பி, தளபதி எச்சரிக்கை. அண்டா குளோஸ் போடா. அரிசி ஊத்தி தான் வைக்க முடியும், நீ தண்ணி ஊத்தி வைக்க முடியாது. Maadu பேரு வினோத் சர்வா மதுரை மாவட்டம் K R G M பிரஸ் Maadu Pandimuni. அருமை அருமை. ஏய் ஏன் இங்கட போய் Maadu விற்கிற லூசு பேர.
ரெண்டு சுத்து, நான் ஒரு சுத்து சுத்தணும்.
காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
மாடு புடி மாடுமா ஓட்டத்தை பத்தியா? அது ஓட்டத்தை ஆள் எங்க இருந்துட்டி? அடையாமா பேய் போகுதுடா.
நம்ம
பேய் பின்னால பெசாசு ஊரம் போகுது. பெருமாள் கோயில் மாடு அழகாபுரி ஆதி.
அந்த கடைசி அண்ணன் தளபதி முருகேஷ் அவர்களின் ஏற்பாட்டில் மிக சிறப்பான முறையில் அன்னதானம்.
ஒரு அண்டா செட்டு, ஒரு அண்டா செட்டு. Maadu வெட்டி விட்டது. Round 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 round. Virudhunagar மாவட்டம் சேது நாராயணபுரம் நாராயணகோட ராசாமடியா. ஒரு அண்டா செட்டு, ஒரு அண்டா செட்டு. Super super super. Maadu வெட்டி விட்டது. செயலாளர் ராஜேஷ்குமார் சார்பாக Palani Neikkarapatti S M T Suresh அவர்களின் பெத்தன கருப்பு மாடியா, பெத்தன கருப்பு மாடு. ஒரு அண்டா செட்டு, ஒரு அண்டா செட்டு. மாடு வெட்டி விட்டது. மாடு மாட்டின் பேர் எம் எஸ் கருப்பு. யாரு அப்படி கத்துறது?
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தெற்கு
தம்பி,
ஏய்
மாவட்ட செயலாளர் அண்ணன் தளபதி முருகேஷ் அவர்களின்
டேய்,
ஏய்
ஏற்பாட்டில்
ஏன் மண்ணு அடிக்கிறீங்க?
தம்பி, ஒரு நிமிஷம் மாடு நிப்பாட்டுங்க.
ஐம்பதாயிரம் பேருக்கு அன்னதானம் மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
யார பள்ளிக்கூடத்துக்கு போனதா?
ஆகவே அனைவரும் வந்து அன்னதான கூடத்திற்கு
கமிட்டி
விருதுநகர் மாவட்டம் கூமாபட்டி எம்ஜிஆர் கோனார் மாடு.
உணவருந்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாட்டின் பேர் எம் எஸ் கருப்பு. கொலாசுரா பள்ளிக்கூடத்து பெயர். ஒரு
ஒரு கோடு ஒன்று. அத அந்த டீம் அப்படியே மொத்தமா வெளியே இருக்கு. பவுன்சர்ஸ் வெளியே வா.
மாடு வெட்டி விடுறது.
அந்த அந்த மாடு விளையாடுறவங்க மாட்டோட எல்லாத்தையும் வெளியே ஏத்துங்க. பவுன்சர்ஸ் உள்ள வா. மாட்டை நிப்பாட்டுங்க.
Maadu ஒரு அண்டா செட்டு. மாடு புடி மாடு. அமைப்பாளர் சல்மான் நாசர் சார் வந்த மாதிரியா ஒரு தங்க காசு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். கலிமுல்லா நினைவாக ஏ ஆர் பிரதர்ஸ் கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சல்மான் நாசர் மாடு. நாசர் சார் வந்த மாடு. ஓடிப்போ. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஐயோ, அதுக்கே பச்சை சட்டை கீழே விழுந்தா. ஏ ஆர் பிரதர்ஸ் போலீஸ் மாடியா, போலீஸ் யாசர் மாடு. எந்த மாட்டுக்கு? இப்ப போன மாட்டுக்கு தங்க காசு. ஒரு அண்டா செட்டுப்பா. அமுத சிற்பி கோவை தலைமை செயலாளர் பழனி நெய்க்காரப்பட்டி ஏஆர் பிரதர்ஸ் போலீஸ் மாடியா யாசர் மாடு. தம்பி காவல் எதிர்வாடியில மாடு வருது. ஒரு அண்டா செட்டு. சூப்பர் அழகுடா. மாடு வெட்டி விட்டுறது.
ஏய் தள்ளி நிப்பாட்டுங்க தம்பி.
அவனுக்கு ஏற்கனவே அண்டா குண்டா எல்லாம் கொடுத்து கொடுக்கும். நீ ஆட்டுக்குட்டியை கொடுத்தா குழம்பு வச்சுருவாங்கடா தம்பி. இந்த மாட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை ஒரு தங்க காசியா, ஒரு தங்க காசு. அழகனரும் மாவீரன் பாண்டி நினைவாக விறகு விறகு வியாபாரி பாண்டி சுசி மாட்டை பிடிச்சா ஆட்டுக்குட்டி. Super super. அஞ்சாறு அந்த ஆட்டுக்குட்டி ஓடுறதா?
பேர் காட்டுக்குளம் ராமா, காட்டுக்குளம் ராமா ஒரு அண்டா செட்டு. ஏய் ஏப்பா, நான் நிக்கிறதுக்கு இடம் இல்லையா? வெற்றி விட்டது. நான் என்னத்த சொல்றேன்னு எனக்கு தெரியல. டேய், நிக்கவே நான் நிக்கிற இடத்துல நீ உட்காந்துட்ட.
அடிபட்டுச்சுன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்கப்பா. இப்ப அடிபட்டுச்சுன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, தம் கட்டாத. இங்க பாருங்க, அவர் ரொம்ப மயக்கம் போட்டு உட்காருங்க. கமிட்டி அவரை செக்
திருச்சி மாவட்டம் ஏகிரிமங்கலம் எம்ஜிஆர் புகழ் மாடு
தம்பி, ஏய் தம்பி,
கமிட்டி
ஒரு அண்டா செட்டு.
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணு.
திருச்சி மாவட்டம் Egirimangalam S K P Silambarasan Aadhira. Super super super. அண்டா செட்டு மாடு வெட்டி விடுறது. டிஎன் எண்பத்தி நாலு எம் எஸ் பிரகாஷ் மாடு ஒரு அண்டா செட்டு, அண்டா செட்டு மாடு வெட்டி விட்டுறது.
வந்து மஞ்சள் போறான் லூசு பையன்.
சூப்பர் சூப்பர், அழகுடா அழகுடா, அருமை அருமை. ஆ சரி, அவனுக்கு வீரன் வீரவை மாநகர மாவட்ட இளைஞரணி திமுக திமுக மாடு ஒரு ஆள் பிடியா
சார் பாக்ஸுக்கு பின்னாடி என்னன்னு பேச சொல்லுங்க, சத்தம் வந்துட்டே இருக்கு.
விட்டுறாங்க தம்பி, விட்டுறாதீங்க. ரெண்டு சுத்து சுத்தியாச்சு, விட்டுறாத தம்பி.
போ சார், போ சார், போ சார்.
இன்னும் ஒரு சுத்து, மூணு சுத்து சுத்தியாச்சு. மாடு பிடி மாடு. அவனியாபுரம் அழகு பைனான்ஸ் எம்கேசி சின்னையா நினைவாக ஒரு அண்டா செட்டு கொடுத்துருங்க. மாடு வெட்டி விட்டுது. சார்பாக புழுதேரி ஸ்ரீ அரியநாச்சி Jallikattu பேரவை கருப்பன் மாரியா ஒரு அண்டா செட்டு.
வண்டி
மாடு பிடி விட்டா குண்டு சும்மா இருக்க மாட்டேன் நீ தம்பி. மஞ்சள் சட்டை வெளியில போப்பா.
தம்பி
திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் எஸ் சார்.
ஸ்டேஜுக்கு ரைட் சைடு இருக்கிறவங்க ஒரு மணி நேரத்துக்கு கொஞ்சம் இறங்கினா நல்லா இருக்கும்.
சார் அந்த வண்டியை கொஞ்சம் பின்னால போட்டுமாங்க சார். அதிகாரி உத்தரவு. அந்த ராணுவ அணே அணே தம்பி, கால் வைக்க இடம் இல்லடா, ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஏப்பா அந்த கொடுமைப்படுத்துறீங்க?
சார் ப்ளீஸ் பாஸ் ஆகணும்.
மாடு வெட்டி விட்டு அண்டா செட்டு கொடுத்துருங்க. ரொம்ப நெசமாவே நம்ம ஆளுங்களே இப்படி பண்றீங்க. கால் வைக்க இடம் இல்லனே.
ஸ்டேஜுக்கு ரைட் சைடு இருக்கிற.